இந்த குர்ஆன் யாருக்கு நேர்வழி காட்டும்? படிக்கிறவன் எல்லாருக்கும் நேர்வழி காட்டிடாது. யாருக்கு காட்டும்? இறை அச்சம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த திருமறை குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று இறைவன் சொல்கிறான். அப்படியே ஒரு மனிதன் அப்படியே போட்டோ எடுப்பான். மனிதனை பார்க்க அவ்வளவு பிரம்மாண்டமா இருப்பான். அப்படியே அந்த கேமரா அப்படியே மேல போயிட்டே இருக்கும். சேட்டலைட் கேமரா அப்படியே போகக்கூடிய நேரத்துல பெரிய பிரம்மாண்டமான இருந்த மனிதன் அப்படியே சின்னதாயிருவான். அதுக்கு அடுத்து அவனோடு இருக்கக்கூடிய அந்த ஊர், அந்த இடம், அந்த மாவட்டம், அந்த மாநிலம், அந்த நாடு அப்படியே போய் போய் ஒட்டுமொத்த உலகமும் ஒரு கட்டத்துல கண்ணுக்கு ஒரு புள்ளி மாதிரி. எந்த அளவிற்கு இணையதளத்தை அடித்து பாருங்கள். அவன் சொல்றான், நம்மிடத்துல வார்த்தை இல்லை. அல்லாஹ்வுடைய படைப்பினுடைய அந்த பிரம்மாண்டத்தை சொல்வதற்குரிய சரியான வார்த்தை இல்லை என்று சொல்றான். உள்ள யார் பார்க்கிறா? நாம் வளர்த்தக்கூடிய கால்நடைகளை, ஆடு மாடுகளை அடித்து துன்புறுத்தினால் யார பார்க்க போறாங்களா? இல்ல. அப்ப அவன் அடித்து துன்புறுத்துவான். ஆனா அல்லாஹ் எல்லா இடத்திலும் பார்த்துட்டு இருக்கிறான். எப்படி அவன் நஷ்டத்துக்கு வியாபாரம் செய்கிறார்? கிடையாது. பொய் சொல்கிறார். மார்க்கம் பொய் சொல்வதை தடை செய்கிறது. ஆனா என்ன சொல்றோம், என்ன நினைக்கிறோம்? பொய் பேசிட்டா தப்பிச்சிடலாம், பொய் பேசாட்டி அசிங்கப்பட்டுருவோம், பொய் பேசுறா 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படி நம்புகிறோமே. இந்த வானத்தை, இந்த பூமியை, இந்த அர்ஷை, 7 வானத்தை, இவ்வளவு பெரிய படைப்புகளை எல்லாம் படைத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு உனக்கு 2 ரூபா உண்மை பேசினா தர்றதுக்கு முடியாதா?